வள்ளலார் சுவாமிகள் பாடியவை. மருந்தறியேன் மணிஅறியேன் மந்திரம் ஒன்றறியேன் மதிஅறியேன் விதிஅறியேன் வாழ்க்கை நிலையறியேன். மருந்தறியேன் மணிஅறியேன் மந்திரம் ஒன்றறியேன் மதிஅறியேன் விதியறியேன் வாழ்க்கை நிலையறியேன். திருந்தறியேன் திருவருளின் செயலறியேன் திருந்தறியேன் திருவருளின் செயலறியேன் அறந்தான் செய்தறியேன் மடமடங்கும் திறத்தினில் ஓரிடத்தே இருந்தறியேன் அறந்தான் செய்தறியேன் மனமடங்கும் திறத்தினில் ஓரிடத்தே இருந்தறியேன். அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன் அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன் எந்தைபிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ எந்தைபிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ. இருந்த திசை சொல அறியேன் இருந்த திசை சொல அறியேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே. எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே. மந்திரம் ஒன்றறியேன் மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன் வாழ்க்கை நிலையறியேன் மதியறியேன் விதியறியேன் வாழ்க்கை நிலையறியேன். அகங்காரக் கொடுங்கிழங்கை அகழ்ந்தெறிய அறியேன் அறிவறிந்த அந்தணர்பால் செறியும் நெறியறியேன். நகங்காணும் உறுதவர்போல் நலம்புரிந்தும் அறியேன் நஞ்சு மரக்கனி போல இச்சை கனிதுயில்வேன் நஞ்சு மரக்கனி போல இச்சை கனிந்துழல்வேன். மகங்காணும் புலவரெல்லாம் வந்து தொழ நடிக்கும் மணிமன்றந் தனையடையும் வழியும் அறிவேனோ. இகங்காணத் திரிகின்றேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே.
கற்கு முறை கற்றறியேன் கற்பன கற்றறிந்த கருத்தர்திருக் கூட்டத்தில் களித்திருக்க அறியேன் நிற்கு நிலை நின்றறியேன் நின்றாரின் நடித்தேன் நெடுங்காமப் பெருங்கடலை நீந்தும் வகை அறியேன் சிற்குணமா மணிமன்றில் திருநடனம் புரியும் திருவடியென் சென்னிமிசை சேர்க்க அறிவேனோ. எற்குணஞ்செய் துழல்கின்றேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே. தேகமுறு பூதநிலை திறம் சிறிதும் அறியேன் சித்தாந்த நிலையறியேன் சித்த நிலையறியேன் யோகமுறு நிலை சிறிதும் உணர்ந்தறியேன் சிறியேன் உலக நடை இடை கிடந்தே உழைப்பாருள் கடையேன் ஆகமுறு திருநீற்றின் ஒளிவிளங்கு அசைந்தே அம்பலத்தில் ஆடுகின்ற அடியை அறிவேனோ. ஏக அனுபவம் அறியேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே. வேதாந்த நிலை நாடி விரைந்து முயன்றறியேன் மெய்வகையும் கைவகையும் செய்வகையும் அறியேன் நாதாந்த திருவீதி நடந்திருக்கறியேன் நான் யார் என்றறியேன் எங்கோன் ஆரென்றறியேன். போதாந்த திருநாடு புக அறியேன் ஞான பூரண காயமெனும் பொதுவை அறிவேனோ. ஏதாந்தி ஏன் சரிதம் எங்ஙனம் நான் புகுவேன் யார் குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே. கலைமுடிவு கண்டறியேன் கரணமெலாம் அடங்கும் கரியறியேன் கரியறிந்த கருத்தர்களை அறியேன் கொலை புலைகள் விடுத்தறியேன் கோபம் அறுத்தறியேன் கொடுங்காமக் கடல் கடக்கும் குறிப்பறியேன் குணமாமலைமிசை நின் அறியேன் குணமாமலைமிசை நின்றிட அறியேன். ஞான நடம்புரியும் மணிமன்றம் தனையடையும் வழியும் அறிவேனோ. இலையெனும் பொய் உலகிடை எங்ஙனம் நான் புகுவேன் யார் குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே.
ஜாதி மதம் சமயம் எனும் சங்கடம் விட்டறியேன் சாத்திரச் சேறாடுகின்ற சஞ்சலம் விட்டறியேன் ஆதி அந்த நிலையறியேன் அலையறியா கடல்போல் ஆனந்தப் பெரும்போகத் தமர்ந்திடவும் அறியேன். நீதி நெறி நடந்தறியேன் சோதிமணிப் பொதுவில் நிறுத்தமிடும் ஒருத்தர் திரு கருத்தை அறிவேனோ எதிலர் சார் உலகினிடை எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே. சாகாத தலையறியேன் வேகாத காலின் தடமறியேன் போகாத தன்றையறியேன் ஆகாய நிலையறியேன் மாகாய நிலையும் அறியேன் மெய் நெறிதனை ஓர் அணு அளவும் அறியேன் மாகாதுளுடை பெருந்திருவாளர் வழுத்தும் மணிமன்றந் தனையடையும் வழியும் அறிவேனோ. ஏகாய உலகினிடை எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே. தத்துவம் என் வசமாகத் தான் செலுத்த அறியேன் சாகாத கல்வி கற்கும் தரம் சிறிதும் அறியேன் அத்த நிலை சுத்த நிலை அறியேன் மெய்யறிவை அறியேன் மெய் அறிந்தடங்கும் அறிஞரையும் அறியேன் சுத்த சிவ சன்மார்க்க திருப்பொது வினிடத்தே தூய நடம் புரிகின்ற நியாயமறிவேனோ. என் துணையும் குணமறியேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே. வரை அபர மார்க்கமொடு பரமார்க்கம் அறியேன் மரண பயம் தவிர்த்திடு நெஞ்சன் மார்க்கத்தை அறியேன் திரையறு தண்ட கடலறியேன் அக்கடலைக் கடந்தே தெள்ளமுதம் உணவறியேன் சினமடக்க அறியேன் உரை உணர்வு கடந்ததிரு மணிமன்றந்தனிலே ஒருமை நடம் புரிகின்றார் பெருமை அறிவேனோ. இறையுறு பொய் உலகினிடை எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே.